அளவில்லாத ஒரு லவ் கொடுக்கக்கூடிய நபர்கள், ஆழ்கடல் அன்பு வைக்கக்கூடிய நபர்கள்னே சொல்லலாம். காலப்புருஷ ஆறாம் இடம் சொல்லும்போது இந்த கடன், நோய், பிரச்சனைகள் எல்லாத்தையும் குறிக்கிறது ஆறாம் இடம்னு வாங்க. வீட்டை விட்டு இவங்கெல்லாம் வெளியில் பத்திரணும்.
ம், ம்.
வீட்டுக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா எந்த விஷயத்தையும் வந்துட்டு திறம்பட செய்யக்கூடிய நபர்களும் இவங்க தான். அதை குத்தி குத்தி பதம் பார்ப்பாங்க. நீ பாப்பா நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து லவ்வபிளாக இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் லவ்வபிளாக இருக்கேன், நீ எனக்கு அப்ரிஷியேட் பண்ணலாலும் பரவாயில்ல, என் வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்ற அளவுக்கு இந்த லவ்னா இவங்ககிட்ட தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்.
நான் ஒரு விஷயம் சொல்லித்தரேன் கன்னிராசிக்காரங்களுக்கு.
மேம், பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா, காதல் இவங்கள மாதிரி ஒரு பர்சனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ராசி அப்படின்னா கன்னி ராசின்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா
ஸோ அப்பேற்பட்ட கன்னி ராசிக்கு இந்த tamil varuda pirappu எப்படி அமைய போகுது மேம்?
நிச்சயமா மேம். கன்னிராசி பொறுத்துட்டோம் அப்படின்னா காலப்புருஷத்தை ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியதான் கன்னிராசி. கன்னிராசி பார்த்தீங்க அப்படின்னா புதன் ஆட்சி அதிபதியாக வர, நீங்கள் சொன்ன மாதிரி தான் லவ்வுக்கு அளவில்லாத ஒரு லவ் கொடுக்கக்கூடிய நபர்கள், ஆழ்கடல் அன்பு வைக்கக்கூடிய நபர்கள்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மனநிலை உள்ள ஆட்கள். என்னன்னா இவங்களுக்கு கரெக்டான ஒரு சாய்ஸபிள் இருக்கணும். அதாவது நம்மளோட லைஃப் பார்ட்னர் கரெக்டாக அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா இவங்களை அடிச்சு தூக்கி மேலே கொண்டு போயிடுவாங்க.
ம்.
நீ ஒன்றும் வேணாம்ப்பா, நீ என் கூட மட்டும் இரு, உன்னை நான் அழகாக பார்த்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு நல்ல ஒரு பார்ட்னர் வேணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா சூப்பராகிடுவாங்க. இவங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக போன வருஷத்தில் நிறைய அவமான அசிங்கத்தை சந்திச்சிருப்பாங்க. பொதுவாகவே வந்துட்டு ஏன்னா கேது போயிட்டு இருந்தது இல்லையா, இந்த கேது வந்து இவங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும்.
ம்.
என்னடா அது எது பண்ணாலும் எனக்கு இவ்வளோ திறமை இருக்குது, பட் அதுக்கான ஒரு நல்ல உழைப்புக்கேற்ற ஊதியம் இன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காதனாலே என்னவோ ரொம்ப விரக்திக்கு ஆளாயிருப்பாங்க.
ம், ம்.
என்னத்தை பண்ணி என்னத்தை வாழ்ந்து போப்பா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு விரக்தி இருந்திருக்கும். இந்த குரு பார்வையுமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு சிறப்பு பார்வையாக அமையுது. அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி நோக்கி போகக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி சனியினுடைய பார்வையுமே ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. அப்போ தொழில் ரீதியாக வளர்ச்சி அடைய போகிறவங்க இவங்க தான் இருப்பாங்க.
சூப்பர்.
இவங்களுக்கெல்லாம் பொறுத்து இப்போ என்னென்னா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஸ்கின்ல வந்து கொஞ்சம் டிசீஸ் இருக்கும்.
கேர் எடுத்துக்கணும்.
ஆமாம், ஸ்கின் டிசீஸ் மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். என்னென்னா அன்டைமில் நிறைய ஃபுட் சாப்பிடுவாங்க. இந்த ராகு போனப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் நிறைய ஃபுட்டு வந்து அவுட் சைட் ஃபுட் நிறைய எடுத்துப்பாங்க. இந்த ஸ்கின் அலர்ஜி இது மாதிரிலாம் வந்து ஒவ்வாமை தன்மைன்னு சொல்லக்கூடிய தன்மை இவங்களுக்கு நிறைய வந்துருக்கும்.
ம்.
இல்லை அப்படின்னா இது ஒரு 3 மாதம் பீரியடுக்கு கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த டைமில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த தலையில் இந்த பொடுகு சம்மந்தமான விஷயங்கள், தலைக்கு வந்து கரெக்டாக கேர் எடுத்துக்காதது, இந்த ஃபுட்னால அந்த மாதிரி டிசீஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கணும். மற்றபடி சூப்பராக இருக்கும். ஹெல்த் ரிலேட்டடாக வந்து நல்ல ஒரு அவங்களுக்கு வந்து அவுட் ஆஃப் லுக் நல்லா வச்சுக்கணுன்ற அந்த ஒரு உடம்பு இருக்குது அப்படின்னா இது நமக்கான உடம்பு, இதை கேர் பண்ணணுன்ற தன்மை இருக்காது.
ம், ம், ம்.
அவங்களுக்காக நினச்சா பண்ணுவாங்க, இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் கேரே பண்ண மாட்டாங்க. ஒரு தலைக்கு என்ன வைக்கணுமா, இதெல்லாம் அவசியம் தேவையா அப்படின்ற அளவுக்கான ஒரு நிலைகள்.
இருக்கும்.
ஆமாம், உடம்பு வந்து ரொம்ப பாடி ஹீட் ஆகும் உங்களுக்கு. ஏன்னா இந்த அவுட் சைட் ஃபுட்டுன்னும் போது ராகு போகும்போது என்ன பண்ணும் அப்படின்னா காரசாரமான உணவு முறைகளை விரும்பி விரும்பி சாப்பிடக்கூடிய தன்மை இருக்கும்.
ம், ம்.
அப்போ இவங்களுக்கு அந்த உணவு முறைகளில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுத்தும் போது உடல்நிலையான ஒரு சூடுத்தன்மை அதிகமாக இருக்கும்போது அது தொடர்பான விஷயங்களை இவங்க ரொம்ப கேர் எடுக்கணும்னு தான் இவங்களுக்கு நம்ம சொல்லுவோம். ருண ரோக சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க 6ஆம் இடத்தை. இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது காலபுருஷ 6ஆம் இடம் சொல்லும்போது இந்த கடன், நோய், பிரச்சனைகள் எல்லாத்தையும் குறிக்கிறது 6ஆம் இடம்னு வாங்க. இப்போ இதெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலைகள் அவங்களுக்கு கிடைக்கப்படுறாங்க. இந்த குரு பயிற்சியாக இருக்கட்டும், சனி பயிற்சியாக இருக்கும், இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக மாறுது. ஸோ அதனால் அவங்க ஒரி பண்ணிக்க வேண்டாம். எல்லாத்துலேயும் சேஞ்ச் வந்து ஒரு 2 மந்த்ஸ்க்கு மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கும்.
கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி மேம் இவங்களுடைய தொழில், வேலை, அதே மாதிரி கல்வி, இந்த விஷயங்கள் இந்த வருடம் எந்த மாதிரி மேம்பாடு அவங்களுக்கு கொடுக்கும்?
நிச்சயமாக மேம். கல்விக்கான விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்குலாம் வந்துட்டு இப்போது ஏதாவது ஒரு விஷயத்தை நான் படிக்கிறேன், மேற்படிப்பு படிக்கணும், எனக்கு ஆசை இருக்குது, பட் அதுக்கு வந்து சப்போர்ட் இல்லை அப்படின்ற மாதிரி இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இப்போ எல்லாமே கிடைக்கப்படக்கூடிய டைம். படிக்கிற விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய படிப்பெல்லாம் எப்படி இருக்குன்னா ஒவ்வொன்றையும் ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ வந்துட்டு இப்போ ஏஐ எடுத்துக்கிறோம்.
ம்.
ஏஐ இவ்வளோ அட்வான்ஸ் டெக்னாலஜியில் வந்துருச்சு இல்லையா? இப்போ கூட நம்ம கேள்விப்படுறோம், ஒரு ரோபோட்டிக் டீச்சர் வந்துட்டு திருக்குறள் சொல்லித் தராங்கன்ற அளவுக்கு. அப்போ இந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்த்து விடுறது பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கன்னிராசியாக இருப்பாங்க.
ஓகே.
நிறைய ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் எதுக்கு இந்த விஷயம் நடக்குது அப்படின்ற அளவுக்கு ஒவ்வொன்றையும் வேறு வேறு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய நிலைகள் இருக்கும்.
ம். ம்.
ரொம்ப அதிபுத்திசாலிகள்னே சொல்லலாம்.
ஓகே.
இவங்ககிட்டலாம் போயிட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா நடக்க போகிறதெல்லாம் முன்னாடியே ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ரொம்ப ஃபெமிலியான பர்சன்ஸே இவங்க தான்.
ம். ம்.
பொதுவாக வந்துட்டு ஒரு சில ராசிகள் மட்டும் தான் பயங்கர ஃபெமிலியர் ஆவாங்க.
ம்.
அதில் கன்னி ராசிக்காரவங்க கண்டிப்பாக வந்து ஃபெமிலியர் ஆவாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் என்ன இருக்கிற இடமே தெரியாமல் இருந்தால் இவனா இவ்வளோ பெரிய ஆளானா அப்படின்னு நம்ம பார்ப்போம்.
ஓகே.
பயங்கர ஃபெமிலியர் விஷயத்தை கொடுக்குறது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கன்னி ராசிக்காரவங்க.
கன்னிராசி தான்.
அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை எடுத்தாங்க அப்படின்னா பர்ஃபெக்ட்னஸ் கொடுப்பாங்க. அந்த ஒரு மாதிரி லேசியாக இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ம்.
சோம்பேறித்தனத்தை மட்டும் தூக்கி குப்பையில் போட்டுருணும். இவங்க இந்த வருஷத்தில் கடைபிடிக்க வேண்டிய ஒரே முக்கியமான விஷயம்னா இவங்களுக்கு அந்த சோம்பேறித்தனம்ன்றது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும்.
ஓகே.
வீட்டை விட்டு இவங்கெல்லாம் வெளியில் பத்திரணும்.
ம். ம்.
வீட்டுக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா இவங்களை வந்து ரொம்ப லேசியாக விட்டுருவாங்க.
லேசியா விட்டுருவாங்க.
அவங்களால அவங்க ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணவே முடியாது. மோஸ்ட் ஆஃப் இவங்களெல்லாம் பிஸி ஷெடியூலில் வச்சுக்கிறது தான் பெட்டர்.
வச்சுக்கிறது தான் பெட்டர். மேம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, கன்னிராசிகளுக்கு ஏத்த மாதிரி ஒரு துணை கிடைச்சிருச்சுன்னா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இவங்களுக்கு ஏத்த மாதிரி துணைகள்னா என்ன ராசிக்காரங்கலாம் கரெக்ட்டா இருப்பாங்க?
மேம் பொதுவாக வந்துட்டு இவங்களுக்கு ஒரே ஒரு மிஸ்டேக் மேம் இவங்ககிட்ட இருக்குது. என்னென்னா எந்த விஷயத்தையும் வந்துட்டு திறம்பட செய்யக்கூடிய நபர்களும் இவங்க தான். அதை குத்தி குத்தி பதம் பார்ப்பாங்க. ஒரு விஷயத்தை சொல்லி காட்டக்கூடிய நிலை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நாம் பர்டிகுலராக ரொம்ப பிடித்தமான ஆளுன்றதை விட பிடிக்காதவங்களை முதல் எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு செட்டே ஆகாத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு செட் ஆகாது.
ம். ஓகே.
ஏன்னா அவங்க வந்து பொலைட்டாக போக மாட்டாங்க.
ம்.
எனக்கு வந்து நான் விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு என்ன குத்தி குத்தி பதம் பார்க்குறேன் என்ன அப்படின்ற மாதிரி மூஞ்சி அடித்த மாதிரி கேட்டுருவாங்க.
ம். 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 ம்.
அவங்களுக்கு இவங்களுக்கும் பொதுவாக வந்து செட் ஆகாது கன்னிராசி.
செட்டே ஆகாது.
ஏன்னா ஆக்சுவலாக என்னென்னா எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அப்ரிஷியேட் பண்ணணும்னு நினைப்பாங்க.
ம்.
இவங்க நீ என்ன பண்ணி என்ன போகுது, ஏன்னா இவங்ககிட்ட அந்த ஒரு லெத்தாஜிஸ்டிக் இருக்கும்.
ம். ம். ம்.
பரவாயில்ல போ, ஓகே நீ ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டு வந்திருக்கேன்னா என்ன பண்ணுவோம்? நம்ம குழந்தைக்கு ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டு தான் அப்ரிஷியேட் பண்ணுவோம்.
புரியுது.
ஐயோ சூப்பர்ப்பா, நீ நல்லா பண்ணியிருக்க அப்படிங்கிற ஒரு நிலை வெளிப்படுத்துவோம்.
ஆமா.
இவங்களுக்கு அதை வெளிப்படுத்த தெரியாது.
அமைதியா இருப்பாங்க.
அது வந்து அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த லைஃப் பார்ட்னர் வந்தால் எப்படி இருக்கும்னு பாருங்களேன். சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் அவங்க எமோஷனலாக கனெக்ட் ஆகிற ஆட்கள் எனக்கு வந்து ஆகாது.
இவங்களுக்கு சுத்தமா ஆகாது.
அதனால இவங்களுக்கு சுத்தமாகாது. பொதுவாக வந்துட்டு இந்த மிதுனம் என்ன பண்ணும் அப்படின்னா, இவங்களுக்கு அழகாக கைப்பிடிச்சு உங்களை கூட்டிகிட்டு போகும். மிதுனராசிக்காரவங்க வந்து பரவாயில்ல, நீ பாப்பா நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து லவ்வபுளாக இல்லாட்டி பரவாயில்ல நான் லவ்வபுளாக இருக்கேன், நீ எனக்கு அப்ரிஷியேட் பண்ணாலும் பரவாயில்ல என் வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்ற அளவுக்கு இந்த மிதுனத்தில் இருக்கவங்க வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க கன்னிராசிக்கு.
ம். ஓகே, ஓகே.
கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுனம், கும்பம் இதெல்லாம் அவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இதாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
மகரம் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
அவங்கள வந்து அப்ரிஷியேட் பண்ணலனாலும் சரி இவங்க சந்தோஷப்படுத்தி கூட்டியிருப்பாங்க.
ம், ம்.
ஏன்னா இருக்கிறதே ஆமாம், லவ்வபுளான பர்சன் சொல்லக்கூடிய விஷயமே என்னன்னா, இவங்களோட லவ் என்னென்னா அப்ரிஷியேஷன் பண்ண மாட்டாங்க.
பார்ட்னர் சந்தோஷப்படுத்தி கூட்டிட்டு போயிடுவாங்க.
சில நேரங்கள்ல அந்த காயப்படுத்துவாங்க. அந்த காயப்படுத்துறது தான் புதனுடைய, அதாவது கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய புதனுக்கு வந்து ஒரு மிஸ்டேக் அது.
ம், ம், ம்.
அதை மட்டும் அவங்க திருத்திண்டாங்கன்னா போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது ஆனா மாறுபடுமா? ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல இவங்களுக்கு இந்த வாழ்க்கை துணை வந்து செட் ஆயிடுவாங்களா?
நிச்சயமா.
அதுக்கேத்த மாதிரி.
இப்போது ஆரம்ப காலங்களில் எதிரும் புதிருமா இருப்பாங்க, சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. அதுக்கு ஒரு கட்டம் மீறி போகும்போது என்ன ஆகும், என் லைஃப் பார்ட்னர் இப்படி தான், அதுக்கு நான் ஏன் இவ்வளோ தூரம் மல்லு கட்டணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு மனம் மாறி கூட்டிகிட்டு போகக்கூடிய நிலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிதுனராசிக்காரவங்க வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ம், ம்.
நல்ல லைஃப் பார்ட்னர் அப்படிங்கும்போது இவங்களுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய ஒய்ஃபாக வரணும். இவங்க ஏதோ ஒரு வகையான நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே அப்படி ஒரு அந்யோன்யமாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம், ம்.
லவ்னா இவங்ககிட்ட தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் அந்த வந்து ரொம்ப ஆழ்கடலாக போச்சு அப்படின்னா அந்த மாதிரி பொசசிவ் ஃபீல் வந்ததுன்னா பிரச்சனை வரும்.
Okay, okay.
அதை மட்டும் பார்த்துக்கணும்.
சூப்பர். இப்ப நம்ம சொன்ன வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா, இவங்க உடல் ரீதியா தேகத்திலையும் அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில மட்டும்தான் நம்ம ப்ராப்ளம்ஸ் பத்தி பேசணும். இவங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செஞ்சா இல்ல வழிபாடுகள் செஞ்சா இவங்களுடைய வாழ்க்கை முறை கொஞ்சம் மேம்படும் மேம்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு இப்போ எடுத்துட்டோம்னா புதனுடைய அதிபதி தான் வராது. இங்கே வந்து என்னென்னா சுக்கிரன் நீச்சமாகுது. பொதுவாக வந்து சுக்கிரன் நீச்சம் அப்படின்ன போது லைஃப் பார்ட்னராக ப்ராப்ளம் சொல்லக்கூடிய நிலைகள் இருக்கிறதுனால இந்த சுக்கிரன் அப்படிங்கும்போது நான் ஒரு விஷயம் சொல்லித்தரேன் மோஸ்ட் ஆஃப் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு.
ம்.
நிறைய ஒய்ஃபை வந்து சந்தோஷமாக அவங்க வச்சுட்டாங்கன்னா சரி, இவங்களுக்கு பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும்.
ஓ! சூப்பர்.
கண்டிப்பாக மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துருங்க உங்கள் ஒய்ஃப்க்கு. அவங்கள மனசை வந்து ஹாப்பியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு பண வரவு தடை இருக்கா, டெஃபினட்டாக சேஞ்ச் வரும். இதை நீங்கள் கடைப்பிடிச்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயமாக ஒரு சேஞ்ச்.
சூப்பர்.
ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சரியாக இருந்தால் தான் உங்களுக்கு வரக்கூடிய சுக்கிரன் தடை இல்லாமல் வரும். இல்லை நாம் வந்து இங்கேயே தடை பண்ணிட்டோம், வீட்டில் இருக்கவங்களே நம்ம சரியாக பார்த்துக்க, அதான் நம்மளோட சுக்கிரன். அப்போ அவங்களுக்கே அங்கே மனசு வந்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் உங்களுக்கு எப்படி வரவுன்றது நல்லாயிருக்கும்.
ஆமா. ஆமா.
அப்போ ஒய்ஃபை வந்து ஹாப்பியாக வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே. இன்னொன்று வந்துட்டு ஒரு கணவன் மனைவி உறவுக்குள்ளே ஒரு நல்ல அந்யோன்யம் இல்லை, பிரிவினைகள் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா உங்களுக்கு வந்து சிவ வழிபாடு, அதாவது சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பள்ளியறை பூஜைன்னு சொல்லிட்டு நைட்டில் வந்து கோயில் மூடுறதுக்கு முன்னாடி அர்த்தஜாம பூஜைன்னு ஒன்று நடத்துவாங்க.
ம்.
அந்த டைம் ஆஃப் பீரியடில் இருக்க பள்ளியறை பூஜைக்கு இவங்க வந்து ஒரு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துட்டு ஒரு பால், அதுக்கான ஒரு ஸ்வீட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதோ ஒன்று அவங்க வாங்கி கொடுத்துட்டு அன்னைக்கு டேயில் அங்கே ப்ரேயர் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அவங்க லைஃப்பில் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய உறவு பிரிதல் வரைக்கும் போனவங்க கூட சேர்ந்துருக்கக்கூடிய நிலைகள் வரும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பண வரவுகளும் நல்லாயிருக்கும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய முயற்சி எனக்கு தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்க சுக்கிரனை சரி பண்ணுங்க, அடுத்து கடவுள் வழிபாடுன்றதுல இந்த சுக்கிரனையும் சரி பண்ணுங்க, நிச்சயமாக நல்லா இருப்பாங்க.
நல்லா இருக்கும். ம். ஓகே. இந்த வருஷத்துல பார்த்ததுல நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கன்னி ராசியும் வந்து பார்த்தீங்கன்னா, 90+ தான் வந்து பெர்சன்டேஜ் வைஸ் பாசிட்டிவா சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமாக.
Thank you.